Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
இந்திய தொழில்நுட்பத்தில் மிகவும் மேம்பாடு அடைந்துள்ளது என்றும், இதன் காரணமாகவே பாகிஸ்தான் உடனான போரின் போது பயங்கரவாதிகள் இருக்கும் இடத்தை மிக துல்லியமாக அறிய முடிந்தது எனவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி நிறுவனத்தின் அறுபத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடந்தது. அதில் சிறப்பு விருந்தினராக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், இந்தியா ஐஐடியில் படித்தோம் என்பதில் பெருமை கொள்ள வேண்டும். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பலரால் அழிக்க முயன்ற ஒரு கலாச்சாரம் நம்முடையது. நமது முன்னோர்கள் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசத்திற்கும் நாட்டிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதன்படி பார்த்தால் இந்தியா ஒரு தேசம். நாம் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சுதந்திரத்திற்காக போராடினோம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரமடைந்து நூறு ஆண்டுகள் ஆகும்போது மொத்த ஜிடிபி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும். இந்தியாவில் நூற்றி பத்து கோடி பேர் வேலை செய்கின்றனர். இது உலகிலேயே அதிகமாகும். நாம் தான் உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருப்போம். ஆயிரம் ஆண்டுகளாக கிடைக்காத வாய்ப்பு இந்த தலைமுறைக்கு கிடைக்கப் போகிறது என்று Ajit Doval பேசினார். மேலும் அவர் பேசுகையில், ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தில் எந்த நாட்டையும் சாராமல் இருப்போம் என முடிவு செய்தோம். சீனர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் உழைத்து இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை செலவழித்து ஐ ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்கினர். இந்தியா வெறும் இரண்டரை ஆண்டுகளில் உருவாக்கியது என்று Ajit Doval பெருமிதத்துடன் கூறினார். பின்னர் அவர், நாம் தொழில்நுட்பத்தில் மிகவும் மேம்பாடு அடைந்துள்ளோம். அதை பாகிஸ்தானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையின் போது கண்கூடாக பார்த்தோம். பாகிஸ்தானில் இருந்த ஒன்பது பயங்கரவாத இருப்பிடங்களை துல்லியமாக அறிந்து அவற்றை அழித்தோம். அங்கு வேறு எந்த சேதத்தையும் நாம் ஏற்படுத்தவில்லை. Operation Sindoor நடவடிக்கையின் போது இந்தியாவுக்கும் சேதம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவலை பரப்பின. இந்தியாவுக்கு சேதம் ஏற்பட்டதாக ஒரு புகைப்படத்தை காட்டச் சொல்லுங்கள். ஒரு கண்ணாடி தகடு உடைந்ததை கூட அவர்களால் காட்ட முடியாது என்று Ajit Doval பேசினார்.